அடியார்களே, ஆன்மீக மலரில் வந்த இந்த நல்ல கருத்தை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். கொங்கண சித்தர் மனிதர்கள் தவத்திற்கு இணையான செயல்கள் 5 உள்ளன. அதை அவர்கள் சரியாக செய்தால் வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லியுள்ளார். 1, முன்னோர்களை ஆண்டுதோறும் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவது, வாழும் காலத்தில் பெற்றோர் ஆசிரியர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மூன்றாவது, பசியால் வாடும் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். நான்காவது, குடும்பத்தில் நடக்கும் நன்மை தீமைகளுக்கு உறவினரை பங்கேற்க செய்ய வேண்டும். ஐந்தாவது, உங்களை நம்பி வந்த மனைவி குழந்தைகளின் மனம் கோணாமல் தேவையானதை செய்ய வேண்டும். இந்த 5 செயல்களையும் மனிதர்கள் செய்தால் அவர்கள் தவத்திற்கு ஈடான செயலாக இதை கருதி வாழ்க்கையில் நலமாக வாழ்வார்கள் என்று சொல்லியுள்ளார். அடியேன் முடிந்தவரை இந்த 5 செயல்களையும் சிறப்பாக செய்து நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் அனைவரும் இந்த 5 செயல்களையும் சரியாக செய்து தவத்தின் பலனை அனுபவித்து சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.